வணக்கம், நான் திரைப்பட இயக்குனர் பகவதி பாலா பேசுகிறேன். இன்னைக்கு வந்து என்னோட படம் வந்து இருபத்தஞ்சாம் நாள் தாண்டி போயிட்டு இருக்குது, விடிஞ்சா எனக்கு கல்யாணம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து சின்ன பண்ண தனசேகரன் அண்ட் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறோம். இந்த படம் வந்து பதிமூணாம் தேதி டிசம்பர் பதிமூணு ரிலீஸ் பண்ணோம், தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணோம். அது இப்போ இங்கே பாடி லட்சுமி, அயனாபுரம் சார், புரசை சரணா, அப்புறம் எஸ்எம்எஸ், அப்புறம் வந்து சத்யா, இப்படி எல்லாத்துலேயும் ஒரு இருபத்தஞ்சு நாள் தாண்டி ஓடிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் இது வரைக்கும் ஒரு பதினாலு படம் கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்கேன். எடுத்து டைரக்ஷன் பண்ணி ஒரு பதினாலு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதில் இந்த படம் வந்து எனக்கு நல்லா இன்னைக்கு ஒரு நேம் வாங்கி கொடுத்துருக்குது. இந்த படம் வந்து music director John Peter, Vijay, good luck Ravi ரெண்டு பேரும் மியூசிக் பண்ணாங்க. மிக பிரமாதமாக இருக்குது இந்த மியூசிக்லாம். அதே மாதிரி வில்லனா வந்து புதுமுகம் வந்து கார்த்திகேயன் அவர் அறிமுகம் பண்ணேன். அவர் நடிப்பு நல்லா இருக்குன்னு மக்கள் பாராட்டினாங்க. இதே நேரத்தில் வந்து வினய் ஹீரோ, அவர் தான் ஹீரோ நடிச்சிருக்காரு அந்த படத்தில். அப்புறம் வந்து யுகிதா ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பேரும் புதுமுகம். மற்ற எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டு. இப்போ ரவி என்ன, வைகாசி ரவி, ஆர் சுந்தரராஜன் சார், இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஃபைட் வந்து நீங்கள் நல்ல ஃபைட் பேசப்படுது. அந்த ஃபைட்டு வந்து யேசுதாஸ் அவர் பண்ணியிருக்காரு, மிக பிரமாதமா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் அந்த ஃபைட்டு சாங் எல்லாமே பேசி நல்லா பேசப்படுது. இந்த படம் வந்து ஒரு ஜாலியான படம் தான். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய சமுதாய பிரச்சனை வச்சு எடுத்திருந்தேன். இது ஒரு ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு காமெடியாக எடுத்த அந்த படம். இது இந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹீரோ, ஒரு முப்பது வயசு இருக்கிற ஹீரோ, அவனுக்கு எந்த வேலைக்கு போகாமல் ஊரை சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கிற கேரக்டர். அவங்க வீட்டில் திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. நான் வீட்லேயும் வந்து வேலைக்கு போகிற வேலைக்கு போகிற வெளியே போக முடியல. ஸோ கல்யாணத்தில் வந்து எல்லாமே எல்லா செலவும் அவன் மேலே விடுது. இதுக்கிட்ட என்னடா பண்ணுறது, செலவு காசு இல்லைன்னு சொல்லிட்டு நண்பர்கள்ட்ட மட்டும் சொல்லி புலம்புறான். அவங்க ஒரு ஐடியா பண்ணுறாங்க, நம்ம இந்த வழியில போனால் சம்பாதிக்கலான்ட்டு ஒரு குறுக்கு வழியில போகிறாங்க. அந்த வழியில போகிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகுது. ஆபத்தாகி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா காமெடியாக சொல்லியிருக்கிறேன். படம் வந்து நல்லா மெசேஜ் சொல்லியிருக்கு. இதில் வந்து இல்லாமல் மெசேஜ் என்னன்னா கருமுட்டை பற்றி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் தெரியும், சில ஹாஸ்பிட்டல் நிறைய ஹாஸ்பிட்டலில் யாருக்கும் தெரியாமல் கருமுட்டையை திருடுறாங்க. அது வந்து வெளியே தெரிய மாட்டேங்குது. அது கருமுட்டை வந்து நல்ல ரேட்டு கொடுத்துட்றாங்க. இதனால வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்க அப்படின்னு மெசேஜ் தான் மெயினாக. இது வந்து தொழில் வந்து இந்த படத்தை வந்து வில்லன் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு தொழில் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கும் இந்த காமெடியும் ஒரு கனெக்ஷன் பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கிறேன். ஸோ இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னைக்கு வந்து புது படங்களுக்கு வந்து தேட்டரே கிடைக்கிறது இல்லை, ரொம்ப கஷ்டம். அப்படியே தேட்டர் கிடைச்சாலும் அங்கே ஆடியன்ஸ் வர்றது அதை விட ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வந்து எனக்கு வந்து தொடர்ந்து என் படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கிறது காரணம் அந்த முதலாளிகளும் மேனேஜர்ஸ் எல்லாருமே நம்மள ஒரு அன்பு, இந்த படம் நல்லா எடுப்பான் ஒரு நம்பிக்கையில் எடுக்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆடியன்ஸும் இப்போ ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இந்த படத்துக்கு எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ ஒவ்வொரு படமும் எனக்கு வந்து ரசிகர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க தேட்டருக்கு. ஸோ அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதே போல் இந்த படம் வந்து ஹிந்தியில் பாலாஜி ஃபிலிம்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஓடிடி பெரிய ஒரு ஓடிடியும் வாங்கியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இருபத்தஞ்சு நாள் தாண்டி ஓடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னை போன்று இயக்குனர்களுக்கு, அதாவது அறிமுகமில்லாத ஹீரோ வச்சு பண்ணுற இயக்குனர்களுக்கு வந்து இந்த மீடியா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதேமாரி வந்து நீங்கள் வந்து ஓடிடி, சேட்டலைட்டு சேனல்ஸ் ரொம்ப சப்போ இதாக இருக்குது, சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த சப்போர்ட்டில் எங்களை மாரி இயக்குனர் நிறைய பேர் இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம். ஆஹ் மேலும் இன்னும் ஆஹ் ரசிகர்கள் நிறைய வரணும். ஏன்னா இங்கே வந்து என்னதான் ஓடிடி சேட்டலைட் போட்டாலும் அந்த தேட்டரில் பார்க்குற ஃபீல் இருக்காது. இன்னைக்கு தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் படம் வந்து இன்றைக்கி எல்லாம் புது முயற்சி எடுத்த படம் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஓடுதுன்னா அது எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி. நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்குது. ஸோ இதே போல் ம், ஆஹ் இனி எங்கள் படம் வந்து ஒரு சமுதாய சிந்தனையோட தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் அதே மாதிரி தான் இருக்கும் படம். ரசி ரசிகர்களுக்கு விருந்தா இருக்கும் படம். வந்து காமெடி, ஆக்ஷன், லவ் எல்லாம் கலந்துருக்கும் எங்கள் படத்தில். அடுத்து வந்து என்னோட படம் சிவசம்பவம் படம் படம் முடிஞ்சது. அது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து செந்தில் செந்தில் அண்ணன், இமான் அண்ணாச்சி இப்படி நிறைய பெரிய பிரபலம் நடிச்சிருக்காங்க. அதில் வந்து புதுமுக ஹீரோ நடராஜ் அதில் அறிமுகமாயிருக்காரு. பண்டாசியான ஹீரோ. அதில் ஒரு அவர் ஒரு நல்லது இருக்காரு. அந்த படம் வந்து மார்ச் பிப்ரவரியில் மார்ச் ரிலீஸ் ஆகும். அதை வந்து நாங்கள் ஒரு மூணு பேர், உம், ரதி தேவி, செல்வகுமார், உம், ஆஹ் நான் மூணு பேர் சேர்ந்து தயாரிச்சிருக்கோம் அந்த படம். ஆஹ் நான் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறேன். அந்த படமும் நல்லா பேசப்படும் இதேமாரி. ஸோ இதேமாரி எங்கள் புதுமுக இயக்குநர்களுக்கு, இல்லை வளர்ந்த ஒரு இயக்குநர்களுக்கு தேட்டர் கொடுக்குற தேட்டர்ஸ் ஓனர்ஸ்க்கு, மேனேஜர்ஸ்க்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி நன்றி செ- தெரிவிச்சுக்கிறேன். அதேபோல் எங்களுடைய படத்தை பற்றிய செய்திகளை வெளியே கொண்டு வரும் மீடியாவுக்கும் சரி, அஹ் செய்தி ஆஹ் ஊடகங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தேட்டரில் வந்து படம் பார்க்கும் ஆடியன்ஸ் கோடான கோடி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, நன்றி.
படம் விடிஞ்சா எனக்கு கல்யாணம் படம் ரொம்ப நல்லா இருக்கு. பகவதி பாலா சார் படம் வந்து இது வந்து ஆறாவது படமா நான் ரிலீஸ் பண்றேன். இந்த படம் இருபத்தஞ்சாவது நாள் பாடி லட்சுமி பாலாவில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. அதனால் அவருடைய வாழ்த்துக்கள் என்றுமே. அவர் நெக்ஸ்ட் இன்னொரு படம் வந்து பண்ணின்னு இருக்காரு. அந்த படமும் ஓரளவுக்கு வெற்றி பெறுன்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இப்போ இந்த படம் வந்து சரவணா, பாலாஜி, அஹ், தூத்துக்குடி சத்யா இதெல்லாம் வந்து இருபத்தஞ்சாவது நாள் ஓடின்னு இருக்கு. அது ரொம்ப வாழ்த்து அவருக்கு. உண்மையான ஆறாவது படமான நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். வந்து
இருங்க இருங்க இருங்க, ஆன் பண்ணிட்டுமா?
சார் சொல்லி நீ கேட்கணும் அதுக்கு.
ஆ அதான் இந்த படத்தை பத்தி எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆஹ் ப- அந்த படத்துல ஃபைட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, வில்லன் கேரக்டர் மாதிரி. அதே போல சாங்கும் ரொம்ப நல்லா இருக்கு. படத்துல வந்து ஹீரோ ஹீரோயின் டூயட்ல வந்து சாங்கும் அதுவும் ஓரளவுக்கு ஓகே நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் முயற்சி எடுத்து அண்ணன் பண்ணுவாருன்ற நம்பிக்கையில நான்.
காமெடியெல்லாம் எப்படி இருக்கு?
காமெடி பரவாயில்லைங்க.
பாட்டு எல்லாம்?
பாட்டு தான், சாங் நல்லா இருக்கு. ஒரு சாங் ரொம்ப நல்லா இருக்கு.
குடும்பத்தோட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம் இது.
ஆ வாங்க, என்ன படம் பாத்தீங்க?
என்ன படம்? விடிஞ்சா கல்யாணம்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்கு.
எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு? என்ன சீன் பிடிச்சிருக்கு?
எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு.
ஃபைட் நல்லா இருக்குங்களா?
ஃபைட்லாம் பரவாயில்ல.
காமெடி?
எல்லாமே நல்லா இருக்கு. படம் நல்லா எவ்வளோ பிரமாதமாக வரணும். அதுதான் எங்களது வாழ்த்துக்கள்.